தன்னானே நானே நானே நன்னா.
ஹே.
தன்னே நானே நன்னா.
ஹே.
தனம் தானே நானே நானே நன்னா.
செய்தர் கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயே கனகவல்லி, அந்த காளி மகமாயி கருமாரியம்மா.
தன்னானே நானே நானே நன்னா.
ஹே.
தன்னே நானே நன்னா.
ஹே.
தனம் தானே நானே நானே நன்னா.
செய்தர் தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா.
ஹே.
தன்னே நானே நன்னா.
ஹே.
தனம் தானே நானே நானே நன்னா.
தாம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம்
தை.
நீங்கள் ஆடுறீங்களா? ஆடுறீங்களா? இந்தா. கரெக்டாக தான்டா இருக்கு.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தான் நானே நானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஏய்.
தன்னே நானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யர் ஆறு படை வீடு கொண்ட முருகா முருகா, மகாவடிவேலழகா, நீயும் மறை புரிந்து காக்க வேணும் குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஏய்.
தன்னே நானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யர் ஆறு முகம் ஒரு முகமாய் முருகா முருகா, மகாவடிவேலழகா, நானும் மானகதை சொல்லுகிறேன் குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஏய்.
தன்னே நானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய திருச்செந்தூர் கடலோரத்தில் முருகா முருகா, மகாவடிவேலழகா, சூரபத்மனவே கருவறை தாய் குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஏய்.
தன்னே நானே நன்னா.
ஆ.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய திருப்பரங்குன்றத்திலே முருகா முருகா, மகாவடிவேலழகா, நீயோ தீர்க்கமாக அமர்ந்தவனே குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஏய்.
தன்னே நானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய திருத்தணி மலையினிலே முருகா முருகா, மகாவடிவேலழகா, நீயோ வேலாகி நின்று.
அட்ரஸ், அமௌண்ட்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி எங்கிட்ட கொடுத்துருவாங்க.
அப்படியே விட்டு விடுங்க.
நன்றி.
செய்ய தன்னே நானே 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 நன்னா அண்ணா, தன்னே நானே நன்னா அண்ணா, அதன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்யா தன்னே நானே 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 நன்னா.
அடே.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்ய அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அடடா அப்பன் பழனியப்பன். தினம் அச்சந்தவிப்பதில் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன்.
செய்யா தன்னே நானே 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 நன்னா.
அடே.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்யா துள்ளி குதித்து வேலுக்கும் மேலொரு ஜோதி பீடமும் உண்டு. அடடா ஜோதி பீடமும் உண்டு. அந்த சுப்பன் போல் ஒரு அற்புத தெய்வம் சொல்ல மொழியும் உண்டு.
செய்யா தன்னே நானே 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 நன்னா.
அடே.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்ய கள்ளங்கபட அதிலோடு காவலி நின்றுடுவான். அடடா காவலி நின்றுடுவான். அந்த கால்நடையாய் வரும் மாநில ஜாதியை கண்டு களித்திடுவான்.
செய்யா தன்னே நானே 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 நன்னா.
அடே.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்யார் வெள்ளி முகம் கொண்ட இரண்டு இங்கண்டொரு வேறொரு சொர்க்கம் என்ன? அடடா வேறொரு சொர்க்கம் என்ன? அந்த வேஷத்தில் ஆயிரம் வீரத்தில் ஆயிரம் வேலனை வெல்வதுண்டோ?
செய்யா தன்னே நானே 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 நன்னா.
அடே.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்யார் சித்தர் வணங்கிய சேவல் கொடியொன்றை போற்றி வணங்கிடுவோம். அடடா போற்றி வணங்கிடுவோம். அங்கு செந்தமிழாயிரம் சிந்தமிழாயிரம் போற்றி வணங்கிடுவோம்.
செய்யா தன்னே நானே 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 நன்னா.
அடே.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்யார் பக்தரு கண்டே கண்டு கொண்டது அந்த பழனி மலை அல்லவா? அடடா பழனி மலை அல்லவா? அங்கு பாலபிஷேகமும் நெய் அபிஷேகமும் செய்து வணங்கிடுவோம்.
செய்யா தன்னே நானே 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 நன்னா.
அடே.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்யார் செட்டி மகன் என்று பேரு பெற்றவனும் தண்டாயுதம் அல்லவா? அடடா தண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திரவல்லியும் மற்றொரு பெண்ணோ செட்டி மகள் அல்லவா?
செய்யா தன்னே நானே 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 நன்னா.
அடே.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா அண்ணா, தன்னே நானே நன்னா அண்ணா, அதன்னம் தானே நானே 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 நன்னா அண்ணா.
செய்யா தன்னே நானே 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 நன்னா.
அடே.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே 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 நன்னா நாம்.
தாம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
ஏன் ஆடல? அம்மா போலாமா? அம்மா ஆட சொல்லாமா? நீயே ஆடுறியா?
செய்தார் சன்னதியில் கட்டுங்கட்டி தன்னன்னா நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் கோயிலிலே கட்டுங்கட்டி தன்னானே நானே நாங்க குளத்து போல பயணமுங்க தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் கார்த்திகையில் மாலையிட்டு தன்னானே நானே நாங்க கடுவிரதம் இருந்து வந்தோம் தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் மார்கழியில் கட்டுந்தாங்கி தன்னானே நானே நாங்க மணிகண்டன பார்க்க போறோம் தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் எரிமேலியில் பேட்டதுள்ளி தன்னானே நானே நாங்க ஏறிடுவோம் சபரிமலை தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் காடு வனங்கடந்து தன்னானே நானே நாங்க காண போறோம் ஐயப்பன தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் சன்னதியில் கட்டுங்கட்டி தன்னானே நானே நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் அழுதையிலே நீராடி தன்னானே நானே நாங்க அன்னதானம் இட்டிடுவோம் தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் பம்பையிலே நீராடி தன்னானே நானே நாங்க பாவங்களை களைய போறோம் தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் மலையா மலை கடந்து தன்னானே நானே அந்த மணிகண்டனை பார்க்க போறோம் தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் பாக்கு விளையும் மலை தன்னானே நானே அது பாலாறு வாயும் மலை தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நான நான நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் தேக்கு விளையும் மலை தன்னானே நானே அது தேனாறு வாயும் மலை தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நான நான நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் 18ஆம் படி ஏறி தன்னானே நானே நாங்க பார்க்க போறோம் ஐயப்பனே தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நான நான நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் பூபுதிர நார்மனுக்கும் தன்னானே நானே அந்த பொன்னம்பல சாமி மேல தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நான நான நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
செய்தார் சன்னதியில் கட்டுங்கட்டி தன்னா நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
ஐயா சன்னதியில் கட்டுங்கட்டி தனன நான நான நாங்க சபரிமலை பயணமுங்க தில்லாலே லேலோ.
தாந்தை திகி திகிதும்.
தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தும் தை.
தன்னை சொல்றேங்க இல்லைங்க மகா ஜனங்கள் அருமை தன்னை வந்து பாருங்க.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம்.
இப்பதான் கிளியர் ஆச்சு.
பாலோத்தி தன் வளர்ந்த வாழ்நாள் கிழுவை மரம் வாங்க ஐயாவில் தேருக்கு கோயில் பாம்பு கூடி இருக்கு.
லைவ் போதா? போகுதுண்ணா. இப்போதானே கிளியர் ஆச்சு. பாருங்க. லைட் இல்லை.
நெய்யூத்தி தான் வளர்ந்த நெத்தியுள்ள செங்கிழவை நிற்கிறே மறந்தெரியுதே, கைகளோடு இருக்குதே மறந்தெரியுதே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இவ்வளோ நேரம் இதாக இருந்துச்சா? இருங்க இருங்க. கிளியர் ஆச்சு.
வாரத்திலே இரண்டு முறை வந்துடுங்க ஜனங்கள் வண்டி மாட்டு வண்டி ஓட்டியே மார்க்கமாக வந்துடும் ஜனங்கள் கோடிய.
சவுண்ட் இருக்குதா இல்லை மைக் இருக்கா? மைக் சவுண்ட்
செய்ய வெள்ளியும் திங்களும் பொங்கல அபிஷேகம் ஐயனோட சன்னதியில், ஆரணி ஐயனோட சன்னதியில்.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய கண்ணோசை கமாலை கைகால் சூற வாங்கி கண்டோர்கள் இறப்பை தீய ஐயங்கோயில் ஏழைகளை ஆதரிக்கும்.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய பாம்புடன் பாப்பராண்டி பச்சோந்தி செந்தேழு பற்றென்று கொட்டி விட்டார். அவிசத்தை சற்றே இறக்கிடுவார்.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய புத்தூளே நீர் எடுத்து புண்ணியரை தண்டலட்டு ஆட்டுக்குட்டி மாடு வண்டங்கள் பூசினால் ஆபத்து தன் வீழகாம்.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய அஞ்சு தலை நாகன் கொஞ்சி வரும்போது ஐயன்தான் முன்னே நின்னார். ஆரணி ஐயன்தான் முன்னே நின்னார்.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய எங்கேயும் புகழ் பெற்ற வாழா தோட்டத்தை என் பெருமாயை என்ன சொல்ல, ஆரணி பெருமாயை என்ன சொல்ல.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய பட்டாபாடி இழக்க பாதம் பணிந்தோரை பழுதொன்றும் நேராமலே ஐயன் பாதுகாக்க வேணும் என்றார்.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய ஆடி வருங்கால்களுக்கு ஆபத்தொன்று நேராமல் ஐயந்தோணை ஏறுப்பார். ஆரணி ஐயந்தோணை ஏறுப்பார்.
நீ அந்த பக்கம் போ.
தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
நானும் ஒன்றும் வரலையான்ட்டு இருக்கிறேன்.
ஏய்.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
நீ கம்முனு இரு. எனக்கே உங்களுக்கு ஒன்றும் போகல, நீ மட்டும் ஓட்டு போற. இங்க பாரு, நெட்டு முடிஞ்சு போச்சு. இது உன்றதுன்றது எங்க?
நாம இதுக்கு ஒரு லைட் ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறேன். கரண்ட் போயிடுச்சுன்னா போகிறதுக்கு.
அதே பிரச்சனை தான். நீ லைட்டில் வச்சாலும் அப்படிதான் இருக்கு, வைக்காட்டி அப்படிதான் இருக்கு.
வாழ்த்து பாடல்.
வேறு எத்தனை மெசேஜ் சேட்டிங். இது என்ன 200 எவ்வளோ போயிட்டு இருக்குது?
111. மாப்பிள்ளை 111.
108 பக்கமாக போயிட்டு.
ஒன்றும் தெரியல.
ஏண்டா என்ன பாட்டு எடுக்கிறேன்?
செய்யத்தல்.
அங்க ஒரு ஏரியாவே காணும்டா. அங்க
அந்த லைட் வாங்கி வச்சுக்கோங்க.
ம்.
வாழ்த்து பாடல் தானே, வாங்க வந்து நின்றுட்டு ஆடி முடிச்சுட்டு அப்புறம் போய் தண்ணி குடிச்சுக்கலாம் எவ்வளவு வேணாலும்.
வாழ்த்து பாட்டா முடிச்சிட்டாங்களா? முடிச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுங்க.
செய்ய தன்னண்ணா தன்னண்ணா தானண்ணா தன்னந்தானே
மாப்பிள்ளை பவர் கட்டு, நான் என்ன பண்ண முடியும்?
மாப்பிள்ள பவர் கட்டு.
நன்னே நானண்ணா.
டிரான்ஸ்ஃபாரம் வெடிச்சிருச்சுங்க.
செய்ய மனமே மனமே ஆடவா, இந்த மண்ணின் தமிழை பாடவா. செய்ய நிலவே நிலவே ஆடவா, இந்த தமிழை பாடவா.
நாங்களே கடுப்பு நாங்களே பவர் கட்டு கட்டுப்புள்ள இருக்கிறோம்.
ஜெய ஆதியில் ஔவை யோதிய தமிழை அன்றாடம் நாமல் போற்றிடுவோம். ஜெய வாழ்க சுதந்திரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழிய வாழியவே. ஜெய வாழ்க சுதந்திரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழிய வாழியவே. ஜெய எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி எங்கெங்கும் எங்கெங்கும் வாழியவே.
எங்க ஏற்பட்டு 12 தீர்மானம் அதெல்லாம் இப்போதான் கரண்ட் வந்துருச்சு.
ஜெய தன்னண்ணாம்
கரண்ட் வந்துருச்சு.
எல்லாருக்கும் போயிடுச்சு.
தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
செய்யத்தன்னாம் தன்னாம் தானன்னா தனம் தானே நன்னே நானன்னாம்.
தாந்தை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.
ஆஹா.
இது என்னங்க? ஆகல.
அவ்வளோதான்.
காரண பொருளே போற்றி.
காரண பொருளே போற்றி.
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி.
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
பழனியின் கிரியோன் போற்றி.
பழனியின் கிரியோன் போற்றி.
ஆடினோர்க்கும்
ஆடினோர்க்கும் வாலி.
பாடினோர்க்கும் வாலி.
பாடினோர்க்கும் வாலி.
பார்த்தோர்க்கும் வாலி.
பார்த்தோர்க்கும் வாலி.
கேட்டோர்க்கும் வாலி.
கேட்டோர்க்கும் வாலி.
அரகர குருவே பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா.
அந்த பக்கம் திரும்பி இருங்க அப்படியே.